அத்தியாயம் 2. என் தந்தையின் வாழ்க்கையின் இரண்டாம் அத்தியாயத்தை வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் தாத்தாவின் மறைவின் போது அவருக்கு ஒரே ஆதரவாக இருந்தவர் புதுக்கடையைச் சேர்ந்த அவரது தந்தையின் நண்பரான திரு. பரமேஸ்வரன் நாயர் ஆவார். அவர் ஒரு காவலராக பணிபுரிந்து வந்தார். என் தாத்தா சுமார் 9 உரிமையாளர்களுக்குச் சொந்தமான சுமார் 30 ஏக்கர் குத்தகை நிலத்தில் நெல் சாகுபடி செய்து வந்தார். இதற்கிடையில், அவர் அந்த நிலங்களில் சுமார் 6 ஏக்கரை முறையான ஆவணங்கள் இல்லாமல் வாங்கியிருந்தார். அவர் வாங்கிய நிலத்தை தவிர மற்ற குத்தகை நிலங்களுக்கு நெல் வடிவில் குத்தகை செலுத்த வேண்டியிருந்தது. அதுவே அவர் நிலத்தின் உரிமையை கொண்டிருந்ததற்கான நல்ல சான்றாக இருந்தது. ஆனால் முந்தைய உரிமையாளர்கள் நிலங்களை திருப்பித் தருமாறு கேட்டனர். என் தந்தை திருப்பித் தர மறுத்ததால் அவருக்கு எதிராக சிவில் வழக்குகள் தொடரப்பட்டன. ஆனால் தனது திருமணத்தின் முதல் ஆண்டு இறுதியில் அரசு வேலை கிடைக்கும் வரை அவர் சுமார் 23 ஏக்கர் குத்தகை நிலங்கள் அனைத்தையும் படிப்படியாக திருப்பி அளித்துவிட்டார். 18 வயதிலேயே அவர் அந்த 9 சிவில் வழக்குகளையும் தனியாகச் சந்திக்க வேண்டியிருந்தது. என் தந்தை எந்த நீதிமன்றத்திலும் மேல்முறையீடு செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்தார். சில வழக்குகள் அமர்வு நீதிமன்றத்திலும், சில மாவட்ட நீதிமன்றத்திலும், ஒன்று சென்னை உயர் நீதிமன்றத்திலும் தள்ளுபடி செய்யப்பட்டன. எனவே, அவருக்கும் அவரது 9 வயது தம்பிக்கும் சொந்தமாக 3 ஏக்கர் நிலங்கள் மட்டுமே இருந்தன. அதில் 1 ஏக்கர் அவர்கள் குத்தகைக்கு வைத்திருந்த அனைத்து நிலங்களும் இருந்த நெல் வயல் ஆகும். அவருக்கு 25 வயது ஆனபோது அனைத்து வழக்குகளும் முடிவுக்கு வந்தன. அவர் சந்தித்த மற்றொரு சிரமம் என்னவென்றால், பல தலைமுறைகளாக 100 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்கள் வசித்து வந்த குலசேகரத்தில் உள்ள 5.5 ஏக்கர் நிலத்தை திருப்பித் தர வேண்டியிருந்தது. பொன்மணி பகுதியைச் சேர்ந்த ஒருவரான தன்னை உரிமையாளர் என்று கூறிக்கொண்டவர், கூட்டுக் குடும்பமாக அங்கு வசித்து வந்த 4 குடும்பங்களையும் நிலத்தை காலி செய்யுமாறு கேட்டார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 25 சென்ட் நிலம் தருவதாகவும் கூறினார். என் தந்தை உட்பட அனைவரும் முன்மொழியப்பட்ட சிவில் வழக்கை எதிர்கொள்ள சம்மதித்தனர். ஆனால் ஒரு குடும்பம் மட்டும் அதை ஏற்க மறுத்து 100 ஆண்டுகளுக்கும் மேலாக தாங்கள் அந்த நிலத்திற்கு உரிமையாளர்களாக இருந்ததால் ஒரு வழக்கை எதிர்கொண்டது. தீர்ப்பு தன்னை உரிமையாளர் என்று கூறிக்கொண்டவருக்குச் சாதகமாக வந்தது. வாக்குறுதியளிக்கப்பட்ட 25 சென்ட் நிலம் கூட கிடைக்காமல் அனைவரும் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார்கள். அந்த பகுதியில் இருந்து வெளியேறிய அனைத்து குடும்பங்களும் தங்கள் மனைவியரின் நிலங்களில் உள்ள வீடுகளுக்குச் சென்றனர். சிலர் தாங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்த இடங்களுக்குச் சென்றனர். என் தந்தையும் அருகிலேயே 20 சென்ட் நிலம் வாங்கி